Hi viewers, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் இருக்குது இல்லையா, இந்த பிளாஸ்டிக்கை வச்சு தான் வந்து ஒரு மாலை ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் ஒரு பேக்கெட் எடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் பால், நல்லா பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது ஸ்டோன் பால்ஸு. இது வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பீட்ஸு, நடுவில் நம்ம கோக்கணும் இல்லையா, அதுக்குரிய பீட்ஸு வந்து வாங்கியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது நூ த்ரெட்டு, சிசரு, ஊசி. இதை வந்து மாலை கோக்க போகிறோன்றதுனால நம்ம அந்த ரிங்குக்கு வந்து நாட் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதனால் இல்லாமல் வெறும் இந்த ரிங்கே அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாலை வந்து எப்படி கோக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதோட அவுட்புட்டு அப்படியே வரும் பாருங்கள். ஃபுல்லாகவே இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா கோக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த இது பிச்சி பூ கோக்குற மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டமாலாம் இருக்காது. இது ரொம்ப சுலபமாக கோத்துடலாம். அதே நேரத்தில் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நமக்கு. ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலையும் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். பால் எங்கெங்கே நம்ம எப்படி கோக்க போகிறோன்றது கோக்கும் போது டிசைட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்சு நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம நல்லா அழகாக கோர்த்து விட்டுடலாம். ஓகே, இது அதுக்கப்புறம் இந்த பீட்ஸும் வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரிங்கு, இது எல்லாமே பக்கத்துலேயே வச்சுக்கலாம். ஓகே, நம்ம வேலை செய்யும் போது அது கொஞ்சம் நமக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நூல் வந்து ஆல்ரெடி நான் ஊசியில் கோர்த்து வச்சுருக்கிறேன். கோர்த்து வச்சதை வந்து இதை எடுத்து நாட் போட்டுக்கலாம். ஒரு மாலைக்கு ரெண்டு தான் தேவைப்படும். ஸோ ரெண்டு மட்டும் எடுத்துகிட்டு இதில் வந்து முடிச்சு போட்டுடலாம் நம்ம, சரிங்களா? முடிச்சு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு விடுங்க.
அது மட்டும் மட்டும்.
திரும்பவும் இதுக்கு அப்படியே நல்லா முடிச்சு போடுங்க. எத்தனை முடிச்சு போட முடியுமோ கொஞ்சம் லென்த்தாகவே விட்டுட்டு கூட முடிச்சு போட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நமக்கும் ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். ஓகேவா? நம்ம பண்ணி கொடுக்குறதும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். அதனால் எவ்வளோ முடிச்சு உங்களால் போட முடியுமோ அவ்வளோத்தையும் போட்டு விடுங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே வந்து நம்ம ஒரு வாட்டி ஊசி விட்டு முடிச்சு போட்டுடலாம். சரிங்களா? அந்த முடிச்சு ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக ஊசி விட்டு போட்டாச்சு. ஓகே, அவ்வளோதாங்க, ஸ்ட்ராங் ஆகிடுச்சா? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பீட்ஸை கோத்துட்டு நம்ம கோக்க ஆரம்பிச்சிடலாம். பீட்ஸ் கோத்தாச்சு. இந்த மாலை டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் இது கோக்குறது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள், பேக் சைடு ஒரு மாதிரியாக இருக்கும் சாஃப்டாக. ஸோ இதுதான் வந்து ஃப்ரண்ட்டுன்ற மாதிரி வரும். அதனால் அப்படியே கோத்துடுங்க. இது வந்து நான் இப்போ கோக்குறது வந்து சாண்டல் கலர் கோக்குறேன். இதில் வந்து பியூர் ஒயிட்டும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒயிட் வேணுமா இல்லை சாண்டல் வேணுமான்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒயிட் கேட்க மாட்டாங்க, ஆஃப் சாண்டல் தான் கேட்குறாங்க. ஸோ அது கரெக்டாக இருக்கும் நம்ம கோக்கும் போது. இது வந்து நமக்கு அந்தளவுக்கு ரொ ரொம்ப அலைச்சல்லாம் கொடுக்காது. இது சீக்கிரமாக வேலை முடிக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ண வேண்டியது இருக்காது இந்த பிளாஸ்டிக் மட்டும் எப்போதுமே. பாருங்கள் எவ்வளோ அழகாக அரும்பு மாதிரி இருக்குது பாருங்கள். One two three four five six seven eight nine கோத்துருக்குறோமா. இன்னும் ஒன்று கோத்துட்டு ஒரு பீட்ஸ், ஒரு டென் டென்னாக கோத்துட்டு ஒரு பீட்ஸ் கோத்துக்கலாம். ஒரு பீட்ஸ் கோத்துருங்க. இந்த மாதிரி கோத்து முடிச்சுட்டு மாலை எப்படி இருக்குன்றதை காமிக்கிறோம். நம்ம வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு டென் டென்னாக தெரியுதுங்களா? டென் டென்னாக போட்டுட்டு ஒரு பீட்ஸ் கோத்திங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நடுவில் நமக்கு பிச்சி பூ வேணும்னாலும் கோத்துக்கலாம். இல்லை பிச்சி பூ வேணாம், வெறும் பிளாஸ்டிக் மட்டும் வச்சு சேர்த்துக்கலாம் அப்படின்னாலும் இந்த மாதிரி அழகாக வச்சு சேர்த்துக்கணும். நடுவில் இந்த ஸ்டோன் பால் மிங்கிள் பண்ணி போட்டுன்னு போகலாம். ஓகேவா?
பார்த்திங்கன்னா பத்து பத்தாக வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் கோத்துருக்குறோம் பாருங்கள். ஒரு ஃபிஃப்டி இது வந்திருக்கா பூ மாலை. இது ஒரு டென்னு, இது ஒரு ten, twenty, thirty, forty and fifty. ஃபிஃப்டிக்கு அப்புறம் ஒரு பீட்ஸ் கோத்துட்டு இந்த ஸ்டோன் பால் கோத்துடலாம். பாருங்கள், நல்லாயிருக்கா? இதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி கோத்துடலாம். கோத்துட்டோம்னா நமக்கு சென்ட்ரு வந்துடும். சென்ட்ரு வந்ததுக்கப்புறம் கீழே அந்த இது கோக்குறோம். அது வரைக்கும் கோத்து முடிச்சுட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலை வந்து முடிக்கிற ரேஞ்சில் வந்திருக்கிறோம். ஸோ லாஸ்ட்டாக ஒரு டென் தான் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த மாதிரி மாலை வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் மெட்டீரியல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்து வாங்கி பண்ணுங்கள். இப்போ ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாலை செஞ்சு கொடுத்துருங்க. இது நமக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சாலும் மெட்டீரியல் வந்து நிறைய இழுக்கும் இதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அழகாக செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், மாலை கம்ப்ளீட் ஆகிடுச்சி. இது நான் அந்த ரிங்கை போட்டுட்டு உங்களுக்கு கீழே மாலையை நல்லா படுக்க வச்சுட்டு ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம ரிங்கு வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதையும் டைட்டாக வச்சு அட்டாச் பண்ணிவிடுங்க. அங்கே ரிங்குக்கு பக்கத்தில் நம்ம ஒரு பீட்ஸ் கோர்த்தோம் இல்லையா, அதனால் ஒரு பீட்ஸ் கோர்த்துருக்கிறது. நல்லா டைட்டாக வச்சுடுங்க. டைட்டாக வச்சதுக்கப்புறமா நல்லா சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு முடிச்சு போட்டு விடுங்க. ஒவ்வொரு சுற்றுலையும் ஒவ்வொரு முடிச்சு போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ரெண்டு சுற்று சுற்றிட்டு இதை அப்படியே ஃபுல்லாக இழுத்து விட்ருங்க. இது அடிக்கடிக்கு நடுவில் சிக்கும். சிக்காமல் கரெக்டாக பிடிச்சி இழுத்துருங்க. இழுத்துட்டு அப்படி உங்களுக்கு ரொம்ப வளவளன்னு இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா திரும்பவும் இந்த பீட்ஸ்குள்ளவே இப்படி விட்டுடுங்க. விட்டுட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி இருக்கும். திரும்ப இந்த பீட்ஸ்க்கு வெளியே இருந்து இந்த ரிங்குக்கு முடிச்சு போட்டுடலாம்.
எடுத்துட்டு அதை ரிங்குக்குள்ளே விட்டுடலாம். ரிங்குக்குள்ளே விட்டு
இப்படி வச்சு எப்படி இப்படி எழுதுவாங்க?
அவ்வளோதான். இதை நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆக்கிடலாம். சரிங்களா? முடிச்சு போட்டு போட்டு ஸ்ட்ராங்காக ஆக்கிடலாம். நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு விட்டுருங்க. முடிச்சு ஸ்ட்ராங்காக போட்டுட்டு பீட்ஸ்லேருந்து வெளியே இருக்கு இல்லையா, த்ரெட் இருக்குது பாருங்கள் இங்கே. இந்த த்ரெட்டுக்குள்ளே இப்படி விட்டு ஊசியை விட்டு இதை வச்சு நல்லா சுற்றி நாட் போட்டுடுங்க. சிக்காகும்னு சொன்னால அதே மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஷார்ப்பாக இருக்கிறதுனால அது எதையாவது ஒன்றுத்தில் போய் மாட்டிக்குது. இப்போ நல்லா முடிச்சு போட்டாச்சு. இப்போ த்ரெட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பீட்குள்ளே ஊசியை விட்டுடுங்க. நூல் வந்து டக்குன்னு வெளியே வராமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக உள்ளே விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. இது டக்குன்னு முடிஞ்சிச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு மாலையை ரெடி பண்ணிட்டோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சென்டராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு நிமிஷம். அவ்வளோதாங்க, மாலை வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Please like, share and subscribe to my channel. Thank you. Thank you so much for வாட்சிங்.